இதெல்லாம் ட்ரெண்ட்ஸ் அப்பா. காஞ்சிபுரம் is the best. நன்னா பேசினேன் இப்போ வேணும்.
இல்லை மேடம், எத்தனை
ஹாய் எவ்ரிபடி, நமஸ்கார், நமஸ்காரம், சத் ஸ்ரீ அகால், சலாம் அலைக்கும். எனக்கு ரொம்ப பெருமை இன்னைக்கு இங்கே வந்து மெட்ராஸில். ஏன்னா எத்தனை வருஷமாக நான் ஓ எல்லா எல்லா ஹோல் வேர்ல்டுக்கு சொல்லிகிட்டே இருக்கேன், காஞ்சிபுரம் மாதிரி ஒன்றுமே இல்லை இந்த வேர்ல்டில். அண்ட் எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா நான் வந்து காஞ்சிபுரம் தான் போட்டுப்பேன் எப்போவுமே வீட்டில். ஐயோ, ப்ரோக்ராம்ஸில். ஆ வீட்டில் வேறு டசர் எல்லாம் போட்டுப்பேன், இது நார்மல் டே, ஒர்க்கிங் டே அன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு World Kanchivaram Day, World Saree Day, எனக்கு வந்து it's a great great honour, great honour and pleasure to be with all of you. இன்னைக்கு ஃபிக்கி ஃப்ளோக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறேன் நான் வந்து. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேதரிங்கில் எல்லா லேடிஸும் இன்னைக்கு என்ன அழகாக அருமையாக காஞ்சிபுரம் புடவை எல்லாம் போட்டுட்டு வந்திருக்கா. ஆல் வித விதமாக combinations and styles of wearing. இது ஒன்று தான், இந்த காஞ்சிபுரம் சாரி தான் you can wear any time, எப்போ வேணாலும். கார்த்தாலே நின்று போட்டு மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு அந்த மாதிரி சாரி இருக்குது. அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அந்த மாதிரி சாரி இருக்குது. வீட்டில் இருந்தால் யாரும் கெஸ்ட் வந்தால் you're always dressed, you're always ready in a Kanchivaram saree. அதுதான் எனக்கு ரொம்ப பெருமை. And thank you so much to FICCI FLO for giving me this great opportunity எல்லாருக்கும் எதிர்க்கும் to be able to say thank God for the saree.
okay madam. Madam, இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் கிட்ட, அதாவது இல்லை மேடம், எத்தனை இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ஸ், அதாவது பெண்கள் கிட்ட இந்த புடவையை பற்றியான ஒரு விழிப்புணர்வு ரொம்ப கம்மியாக இருக்குது.
எத்தனை நன்னா பேசினேன் இப்போ வேணும்.
எல்லாம் ரொம்ப மாடர்ன் ட்ரெஸ்க்கு தான் சேஞ்ச் ஆகிட்டு வராங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது ஒரு இந்த புடவையோட கண் இது வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது.
உங்களுடைய கருத்து என்ன மேடம்?
எல்லாம் மாடர்ன் ட்ரெஸ் தான் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சில பெண்கள் தான் இந்த மாதிரி புடவை.
புரிஞ்சுது புரிஞ்சுதுடா. I can say டா to you, you're much younger. So நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்களோ தெரியும் எனக்கு. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து நம்ம வேர்ல்டில் பார்த்துட்டு இருக்கோம், எஸ்பெஷலி இந்தியாவில் எல்லாரும் கொஞ்சம் மாடர்னாக ஆயிட்டா. They don't wear, they don't like saree so much. ஆனால் என்னை கேட்டால் நான் நிச்சயமாக சொல்லிப்பேன், it's the most dignified and most graceful dress in the world. அது திருப்பியும் வந்துடும். எல்லாமே லைஃப் மாதிரி, ஃபேஷன் is cyclic. அது வந்து இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வரும் டெஃபினட்டாக. ஏன்னா what is good, நம்ம என்ன சொல்லுவோம் அதுக்கு, சல்லடையா? சல்லடை தானே. What you put in it, what what is good will remain.
Will remain. What is bad அதை எடுத்து தூக்கி எறியலாம். இதெல்லாம் ட்ரெண்ட்ஸ் அப்பா, ட்ரெண்ட்ஸ் வரும் தான் இல்லையா? Change is necessary in life. Change change இல்லாமல் நம்ம எப்படி வேல்யூ பண்ணுறது? How will we value the Kanjivaram saree? இதெல்லாம் பார்த்து பார்த்து தானே we are seeing now that Kanjivaram or sari is much better than anything else. And uh, I feel these are all just trends. வரட்டுமே, நோ ப்ராப்ளம். நம்ம கல்ச்சர் வந்து அத்தனை not so fragile, it's not so small that uh, anybody from outside can just come and ruin it. அப்படி இல்லைப்பா. நம்ம கல்ச்சர் தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸாக இருக்குது. நம்ம கல்ச்சர், அந்த கல்ச்சர் இருக்கும் and will last forever and ever more for sure. இதெல்லாம் வரட்டும், பேண்ட்ஸ் வரட்டும், ஜீன்ஸ் வரட்டும், என்ன வேணாலும் போட்டுக்கலாம். ஏதோ வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ் வ வரட்டுமே, let it come, no problem. What is good will remain. The Kanjivaram நானே சொல்லிக்கிறேன், I mean, more than fifty seven years நான் I'm wearing the Kanjivaram saree. So இந்த மாதிரி it will carry on, there's no problem. Let the new things come, the good things will stay back.
அந்த நெச- இந்த பட்டு பட்டு புடவை தயாரிக்கக்கூடிய அந்த நெசவாளருக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள்.
I And the,
பட்டு சேலை தயாரிக்கிறாங்க, நெசவு செய்யறாங்களா, அந்த நெசவாளருக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள். என்ன சொல்றாங்க?
about the
They want your praise or appreciation for the Kanjivaram weavers.
weavers, okay. FICCI Flow has taken a great initiative. அந்த இனிஷியேட்டிவ்க்கு வந்து நான் எப்பவுமே சொல்லி சொல்லிப்பேன், it's a wonderful initiative that you have started the Sari Symphony. ஏன்னாக்கா we need initiatives like this to make what your question was, உங்கள் கொஸ்டின் இருந்தது, ஏன் இப்போ அந்த மாதிரி புடவை போட்டுக்கிறது இல்லை, ஏன் யங்ஸ்டர்ஸ் எல்லாம், அது வந்துடும். And this is the initiative. இந்த மாதிரி இனிஷியேட்டிவ் எல்லாரும் எடுத்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும். And that's why I want to congratulate FICCI Flow, especially Flow of Chennai. They are just amazing. நான் வந்து எப்பவுமே மெட்ராஸ் தான் சொல்லிப்பேன். So FICCI Flow of Madras, they are just brilliant. Thank you so much for doing all the work. And நீங்கள் வந்து கேட்டது, I want to say thank you, thank you for the weavers. நம்ம வீவர்ஸ் இருக்கால, என்ன மாதிரி வீவ் பண்ணுறா, என்ன மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்கா. ஆனால் I don't know whether they are getting all the respect. I don't know. ஆனால் அது வந்துடும், அது வந்துடும். The more we have more initiatives like this, the more people will start thinking about the handloom The whole association itself. எல்லாருமே if we நம்ம எல்லாரும் if we all stand united for the weavers and for the work that they are doing, it will be one. இன்னைக்கு வந்து என்ன இங்கே மெட்ராஸில், நீங்கள்லாம் இங்கே மெட்ராஸில் தானே இருக்கீங்க. It's not only in Madras. Kanjivaram is up over there, all over India, all over India. They there are copies, எத்தனையோ ஃபர்ஸ்ட் காப்பி, செகண்ட் காப்பி மாதிரி இருக்கு எங்கே போனாலும். ஆனால் Kanjivaram is a very very popular. It's not only in Madras அப்படி நினச்சிக்காதீங்க. கல்கட்டாவில் வந்து பாருங்க, ஒரிசால பாருங்க, அஸ்ஸாமில் பாருங்க. So fantastic. Bombay West, everywhere. Kanjivaram is the best.